மகவ ஓமந்தை ரயில் வீதி மற்றும் மகவ அனுராதபுரம் ரயில் வீதி சமிக்கை கட்டமைப்பு ஜனாதிபதி மற்றும் இந்திய பிரதமரால் திறந்து வைப்பு. மகவ ஓமந்தை ரயில் வீதி மற்றும் மகவ அனுராதபுரம் ரயில் வீதி சமிக்கை கட்டமைப்பு என்பவற்றை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா மற்றும் இந்திய பிரதமர் ஸ்ரீ நரேந்திர மோடி ஆகியோரால் இன்று திறந்து வைக்கப்பட்டது. இலங்கை மற்றும் இந்தியாவிற்கு இடையில் நூற்றாண்டு நட்புறவின் வளமான எதிர்காலத்திற்கான உறுதிப்பாடு, Friendship of Centuries Commitment to Prosperous Future என்ற எண்ணக்கருவை உறுதிப்படுத்தும் வகையில் இந்திய பிரதமர் ஸ்ரீ நரேந்திர மோடியின் இலங்கை விஜயத்துடன் இணைந்ததாக இந்நிகழ்வு இடம்பெற்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவும் இந்திய பிரதமரும் இந்த திறப்பு நிகழ்வில் கலந்து கொண்டனர். இதன்போது ஜனாதிபதி மற்றும் இந்திய பிரதமரால் பேர் பலகை திரை நீக்கம் செய்யப்பட்டு ரயில் வீதி மற்றும் சமிக்கை கட்டமைப்பு திறந்து வைக்கப்பட்டதன் பின்னர் ரயில் புறப்பட்டுச் செல்வதற்கான முதலாவது சமிக்கை காண்பிக்கப்பட்டது. இந்திய கிரெடிட் லைனின் கீழ் செயற்படுத்தப்படும் மகவ ஓமந்தை ரயில் வீதி நவீனமயப்படுத்தல் வேலை திட்டத்தின் பெறுமதி 91.27 மில்லியன் அமெரிக்க டாலர்களாகும். அதேபோல் 14.89 மில்லியன் அமெரிக்க டாலர் செலவில் ஸ்தாபிக்கப்பட்ட மகவ அனுராதபுரம் ரயில் சமிக்கை கட்டமைப்பு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் அண்மைய இந்திய விஜயத்தின் பின்னர் இலங்கைக்கு அன்பளிப்பாக கிடைத்தமை குறிப்பிடத்தக்கது. வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு, சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹெரத், வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க, சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ, வடமத்திய மாகாண ஆளுநர் வசந்த ஜினதாச ஆகியோரும் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா உள்ளிட்டவர்களும் இதில் கலந்து கொண்டிருந்தனர்.